கடலிலே ஒரு காற்றழுத்தம் இன்று உருவாகிவிட்டது. வங்கக்கடலிலே 24ஆம் தேதி உருவாகும் என கூறியிருந்தார்கள். ஆனால் அது முன்கூட்டியே 21ஆம் தேதியே உருவாகும் என்று தற்பொழுது கூறப்பட்டிருக்கிறது. எனவே தற்போது கிட்டத்தட்ட அடுத்த ஒரு வாரத்திற்கு தமிழகத்தில் பெருமழையை இந்த இரண்டு காற்றழுத்தமும் தரப்போகின்றன. குறிப்பாக சென்னை மற்றும் சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பெருமழையை தரப்போகிறது என்பதை தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கணித்திருக்கிறார்கள்.
செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் நைட்ப்பா. நாளைக்கு Deepavali. So first of all happy தீபாவளின்னு சொல்லிக்கிறேன். ஸோ ஹாப்பி தீபாவளிப்பா. பார்த்து சேஃபாக பட்டாசை வெடிங்க. அடுத்து வரக்கூடிய 5 தினங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனமழை தான். ஸோ எல்லாம் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மாவட்டங்கள் சென்னைக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு எச்சரிக்கை விட்டாங்க நாளைக்கெலாம். ஸோ 20ஆம் தேதி, 21, 22, 23 ஆகிய தேதிகளில் ஆரஞ்சு எச்சரிக்கையை விட்டாங்கப்பா. ஸோ ஃபுல்லாக எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை இருக்குது. தீபாவளி முடிஞ்சு பண்ணால் உங்களுக்கு பல மாவட்டங்கள் லீவ் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தாலும் இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ எந்தெந்த மாவட்டம் மழை இருக்குன்னு சொல்லி எங்கள் மாவட்டத்தில் இப்போ மழை பெய்யுது ப்ரோ அப்படின்னு சொல்லி மழை பெய்யுறது அந்த மாவட்டத்தை பேரை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க, ஓகேங்களா? ஓகே சின்ன குட்டி. ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம பார்க்குற எல்லாருமே ஒரு லைக் பண்ணிட்டு ஹாப்பி தீபாவளின்னு கமெண்ட் பண்ணிருங்க பார்க்கலாம். ஹாப்பி தீபாவளிப்பா. ஸோ ஓகேப்பா. அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஸோ சென்னை தான்ப்பா முக்கியமாக, ஓகேங்களா? சென்னை, நாமக்கல், ஈரோடு ஆகிய மாவட்டங்கள்லாம் மிக கனமழை எச்சரிக்கைப்பா. ஸோ அரியலூர், செங்கல்பட்டு, கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், திருவள்ளூர், வேலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, ராமநாதபுரம், திருச்சி, திருப்பத்தூர், கன்னியாகுமரி, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் உங்களுக்கு மிக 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 கனமழை இருக்குப்பா, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அதிகமாக மழை பெய்ய போகுது. ஸோ கரெக்டாக தீபாவளி டைம் தான் மழை ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆயிருச்சுப்பா. ஸோ அது இது மாதிரி ரொம்ப பார்த்து சேஃபாக இருங்க. பட்டாசு வெடிக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக வெடிங்கப்பா. முக்கியமான விஷயம் அதுதான், ஓகேங்களா? ஸோ பட்டாசு வெடிக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வெடிங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கூட வெடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்ணு மூடி தெரியாமல் வெடிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ பார்த்து ரொம்ப ரொம்ப கவனமாக வெடிங்கப்பா, ஓகேங்களா? ஸோ கண்ணு மூடி தெரியாமல் வெடிக்காதீங்க. ஸோ புண்ணு பண்ணிக்காதீங்க, சடி பண்ணிக்காதீங்க, பார்த்து சேஃபாக இருங்க, ஓகேங்களா? ஸோ வச்சுட்டு நினைக்கிறேன்ப்பா. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெயின் அப்டேட்ஸோட வரேன் தீபாவளி அன்னைக்கு. அண்ட் அப்புறம் உங்களுக்கு டியூஸ்டே அன்னைக்கு அடுத்த ஒரு வீடியோ போடுறேன், ரெயின் வீடியோ, ஓகேவா? வெனஸ்டே அன்னைக்கு உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் இருக்கா இல்லையான்னு சொல்லி அந்த அப்டேட் பண்ணி உங்களுக்கு நான் உங்களுக்கு டியூஸ்டே கொடுக்குறேன், ஓகேங்களா? ஸோ that's இட்பா. வீடியோ என்ன பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பார்த்து சேஃபாக இருங்க. ஆல் the பெஸ்ட்ப்பா. ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம், ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.